ஹலோ வணக்கம், welcome back my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கற்பூரவள்ளி இலையை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த இலையை பறித்து சாறை பிழிஞ்சு அந்த சாரோட அந்த கரையான் புத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி உடம்புல கை கால் வலி, மூட்டு வலி, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வலிக்குதோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே குணமாகும். இந்த கற்பூரவள்ளி இலைக்கும் அந்த கரையாம்புத்து மண்ணுக்கும் அவ்வளோ பவர் இருக்குது. எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த விஷயம் அவ்வளோதான் யாருக்கும் தெரியாது. நான் செஞ்சு பார்த்து தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதோட சாறை பிழிஞ்சு அந்த அந்த சாரோடு இந்த கரையாம்புத்து மண்ணையும் கொஞ்சம் அப்ளை பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எங்கெங்கே வலிக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே குணமாகும். Okay, thank you.